குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
cuddalore மாவட்டம் Vadaloor தர்மசாலையைச் சேர்ந்தவர் திருமுருகன். நெய்வேலியில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். இவரது மனைவி சிவகாமி. இவர்களது மூத்த மகன் 15 வயது கிஷோர் Vadaloor சந்தைத்தோப்பு பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வந்தார். சிலம்ப போட்டியில் ஆர்வமுடைய கிஷோர் மாநில அளவிலான போட்டிகளில் பரிசு பெற்றுள்ளார். கடந்த 24ஆம் தேதி மாலை பள்ளி மைதானத்தில் மாணவர்களுக்கு ஈட்டி எறியும் பயிற்சி அளிக்கப்பட்டது. அப்போது சக மாணவர் ஒருவர் எறிந்த ஈட்டி மைதானத்தில் நின்றிருந்த கிஷோர் தலையில் குத்தியது. ரத்த வெள்ளத்தில் சரிந்த கிஷோரை ஆசிரியர்கள் உடனடியாக புதுச்சேரியில் உள்ள தனியார் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். மேல் சிகிச்சைக்காக விழுப்புரம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். அங்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆனாலும் கிஷோர் நேற்று மூளைச்சாவடைந்தார். அவரது உடல் உறுப்புகளை தானம் செய்ய குடும்பத்தினர் சம்மதித்தனர். கிஷோர் மூளைச்சாவடைந்ததை கேட்டு மனமுடைந்த அவரது தாய் சிவகாமி பிளீச்சிங் பவுடரை கரைத்து குடித்து தற்கொலைக்கு முயன்றார். அவரை அக்கம்பக்கத்தினர் மீட்டு விருத்தாச்சலத்தில் உள்ள தனியார் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். அவர் தீவிர சிகிச்சைக்கு பிறகு வீடு திரும்பினார். இதனிடையே கிஷோர் நேற்று மரணமடைந்தார். அவரது கண்கள் மட்டும் தானமாக வழங்கப்பட்டன. பள்ளித்தாளாளர் 3 ஆசிரியர்கள் மீது Vadaloor போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்துகின்றனர். கிஷோர் இறப்புக்கு அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி இரங்கல் தெரிவித்துள்ளார். போதிய இடவசதி இல்லாத பயிற்சி மைதானம் மற்றும் உடற்பயிற்சி ஆசிரியர் இல்லாததுதான் மாணவனின் இறப்புக்கு காரணம் என தெரியவந்துள்ளது. வரும் காலத்தில் சிறந்த சாதனைகளை நிகழ்த்த இருந்த மாணவன் கிஷோர் இறந்ததற்கு காரணமானவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கவும் உரிய இழப்பீடு வழங்கவும் தமிழக அரசை வலியுறுத்துகிறேன். எதிர்காலத்தில் மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கும் போது பாதுகாப்பு ஏற்பாடுகளை உறுதி செய்ய வேண்டும் என பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.